வாழ்த்துக்களையா.
விழாவினை சிறப்பிக்க திருச்சி மலைக்கோட்டை PR சுரேஷ் அவர்கள் வந்திருக்காரு.
ஏ ஒரு ஆள் முடியா.
அவர் வருகை சிறப்பிக்க திருச்சி மலைக்கோட்டை
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
சுரேஷ் அவர்கள் வந்திருக்காரு. அவர் வருகிற வணக்கம். முக அழகிரி தம்பி முபாரக் மந்திரி சார்பாக மதுரை ராஜா மாடு. கழுத்துக்கு ஓட விட்டீங்கன்னா பரிசு விடாப்பா.
ஏ மாடு சுத்தம் ஓகே.
மாடு மாடு வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது.
ஏ மாடு
இல்ல மாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் வக்கீல் அயன் செல்வ மாடு.
சூப்பர்யா சூப்பர்யா
ஏய் மாட்டுக்கார வேலைக்கப்பா, ஏய் மாட்டுக்கார வேலைக்கா, மாட்டுக்கார வேலைக்கப்பா.
சூப்பர் சூப்பர்யா சூப்பர்யா. மாடு புடி மாடியா.
1 2 3. மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
சூப்பர்யா. ஓடியா ஓடியா
வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
ஓடியா ஓடியா. மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் டைனிங் டேபிள்யா. வாங்க வாங்க வாங்க, டைனிங் டேபிள் வாங்கியா.
திண்டுக்கல் திண்டு.
ஏ மாடு சட்டமன்ற உறுப்பினர் வழங்குவாங்க.
அருமை அருமை. அந்த மாட்டுக்கு ஒரு அழகான பரிசு டேபிள். திண்டுக்கல் ஐயா சாலை
13வது மாடாக நமது சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய மாடு, அவர்கள் வளர்க்கக்கூடிய மாடு 13வது மாடாக வருகிறது. அதற்கு அவர்கள் சைக்கிள் வாங்கி கொடுத்திருக்கிறார். நமது கிராமத்திற்கு அவர்கள் சென்ற ஆண்டும் இந்த ஆண்டும் சைக்கிள் வாங்கி கொடுத்திருக்கிறார்கள் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள்.
வீரர் பெரிய செல்லம் சேரை மாடு போயிருச்சா? அருமைப்பா அருமைப்பா.
சூப்பர்யா சூப்பர்யா.
சரியான ஜம்ப், சரியான ஜம்ப். அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
ஓகே, நான் பண்ணேன். ஏ சேர் டிராவல் பேக் போட்டு விடியா.
மதுரை மாவட்டம் அவனே புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றதா, காலை வெற்றி பெற்றது. அண்டா அண்டாபா தர்மபுரீஸ்வரர் கோயில். புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. அண்டா அண்டா கேட்கிறாரு அப்பா தனசேகர் அவர்கள் வழங்கக்கூடிய அண்டா. அருமை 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 அருமை. 1 2 3. வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். அண்டா பரிசு வாங்கி தனசேகர் அவர்கள் வழங்கக்கூடிய அண்டா. ஆக ஆக அருமை அருமையான மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றதா பரிசு மாடு குண்டல் மறை பாத்துங்க, குண்டக மண்டக இருக்கும் போல பாத்துருங்க. ஆஹா ஆஹா அருமைப்பா அருமைப்பா. அவர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா, வீரர் வெற்றி பெற்றார். வீரர் அண்டா பரிசு. மாடு பேரு மெண்டலு, இது நண்டு. ஒரு அண்டா ஒரு சேர் பரிசு, ஒரு அண்டா ஒரு சேர் பரிசு. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஆஹா நண்டு நண்டு சிக்கல, நண்டு சிக்கல. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. நல்ல நண்டு, நல்ல பேரு, நல்ல பேரு நண்டு. சாலை கிராமம் ஒன்றிய கவுன்சிலர் சாத்தா அவர்கள் மாடு. வரும் சாலை கிராமம் ஒன்றிய கவுன்சிலர் சாத்தா அவர்கள் மாடு. குமாரம் ராஜேந்திர கணேசன் சார்பாக வந்த மாடு. ஒரு குத்து விளக்கு ஒரு அண்டா, ஒரு குத்து விளக்கு ஒரு அண்டா. அண்ணா மாட்டுக்காரர் அப்படியே வெளியே கூட்டு போனேன். அடுத்தடுத்து போன அருளோட்ட உறுப்பினர் நமது முன்னாள் அமைச்சர் திருமதி தமிழரசி ரவிக்குமார் அவர்கள் மாடு. அருமையான மாடு, அருமையான மாடு. அண்டா பரிசு.
தயவு செய்து யாரும் ஸ்டேஜுக்கு வராதீங்க. தயவு செய்து ஸ்டேஜுக்குள்ள யாரும் வராதீங்க.
அருமையான மாடு, அருமையான மாடு. மத்தால் போகணும், எல்லையை தாண்டி இல்லையா, பச்சை கொடிக்கு பின்னாடி போங்க.
என்ன யாரு பிடிக்க மாட்டேன்றீங்க? பாரு, அருமையான மாடா இருக்கு, பாகுபலி மாதிரி இருக்கு மாடு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது,
ஏய் டைனிங் டேபிள் போடியா. அண்ணா அண்ணா தங்க வழங்க டைனிங் டேபிள் போட்டுவியா.
மாடு வெற்றி. அங்க பாரு, அங்க பாரு.
பேர் எழுதி விடுங்க பத்தியா கொஞ்சம்.
ஆடாடா, இது வாடியில விளையாண்டா பயல் மாடு. அண்டா பரிசு, அண்டா அண்டா. அருமை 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 அருமை. வீரன் வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான். அருமை, வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான். மாடு மாடு வெற்றி பெற்றது. அருமை, மாடு வெற்றி பெற்றது. 2000 ரூபாய் திருப்பி வாங்கிக்கோங்க, அண்டா வாங்கிக்கோங்க. எப்பா வாடிக்குள்ள போக கயிறு என்னப்பா? எல்லா மாடு கயிறுல வருது என்னப்பா?
ஏய் கயத்தை அருங்கப்பா.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
ஏய் கயத்தை அருங்க, கயத்தை அருங்க சொல்லுங்க நல்லா.
ஒரு நிமிஷம் பாரு.
ஏய் மாடு படி வீரர்கள்,
போட்டுவிடியா.
அருமை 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 அருமை.
மாடு என்ன கயத்தை அறுக்கிறியா இல்லையா?
மாடு புடி மாடு, மாடு புடி மாறியா.
வீர
ஏய் கயத்தை அறுக்க சொல்லுங்க, அருங்க.
அருமை. மானாமதுரை தமிழ்நாடு காவல்துறை அஜித் மாடு.
மாடு வெட்டி பட்டுச்சு, மாடு வெட்டி பட்டுச்சு.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
சேரை போட்டு விடியா, சேர்.
அவுத்துருங்கப்பா. மூக்கணாங்கிறத அறுத்து விட முடியும், கழுத்துக்காரெல்லாம் எப்படி அறுத்து விட முடியும்? அடுத்ததாக மதுரை மாவட்டம் சிவகங்கை முத்தாரம்மன் கோயிலுக்கால காலை வெற்றி பெற்றது. சரி என்னப்பா மாடை பிடிக்க மாட்டேன்றீங்க வீரர்களை, என்னாச்சு? வீரர்களை அப்படி அடிக்கடி உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. ஒரு கைத்தல அருமை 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 அருமை. காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது. பரிசு மானாமதுரை சூரகுலம், மானாமதுரை சூரகுலம் இந்திய ராணுவ வீரர் காளி பிரசாத் மாட். அருமை அருமை அருமை.
ஏப்பா ரெண்டு பரிசு கொடுங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது. வாங்க.
அந்த மகளிர் நிக்கிற இடத்துல ஆண்கள் யார்
அருமை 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 அருமை. Super super.
மாடு சுத்தல, மாடு சுத்தல, சேரு ஒரு டிராவல் பேக்கு.
அண்டா மேக்கப்லாம் போட்டிருக்காப்ல காலையிலேயே பாருங்க. அருமை அருமை. மதுரை மாவட்டம் ஆணையம்லாம் சிதம்பரம் சேவை மாடு
ஏய் மாடு புடி மாடு இல்லையா?
பெருசு.
ஏய் அண்ணன் தனசார அண்ணன் வர சைக்கிள் மாடு சுத்தல.
அருமை அருமை மாடு அருமை. திண்டுக்கல் அய்யப்பட்டது மாணிக்க லேடிஸ் மாடு.
மாடு வெட்டி பட்டுச்சு, மாடு வெட்டி. ஏய் மாடு ஒரு குத்துவலை போட்டு, ஒரு குத்துவலை போட்டு குத்து.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. வா, மாடு நின்று விளையாடணும். மதுரை மாவட்டம் சின்ன சூரக்கோட்டை கிருஷ்ணமால் நினைவாக ஒரு அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் சின்ன சூரக்கோட்டை.
ஏய்
மாடு நின்று விளையாண்டுச்சுன்னா சைக்கிள். மாடு சுத்தலாம். ஏ ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. வாங்க காலக்கார வாங்க.
கயத்தை அறுத்து விடுங்க.
கோகுல்ராஜ் மாடு, மதுரை மாவட்டம் செல்வ மாடு.
போடியா.
நமது மஞ்சள்
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அயன் பாஸ் டிராவல் பேக் பண்ண.
என்ன பிரச்சனை?
கயத்தை அருங்க.
ஏன் கயிறு வைக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் கயிறு வைக்க மாட்டேங்கிறீங்க?
யோ கயிறு இருந்தா பரிசே கிடையாதுயா.
இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது, இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது.
ஓடிய பேர் பரிசே கிடையாது.
தம்பி ஒரு நிமிஷம். நமது விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கின்ற நமது முன்னாள் அமைச்சரும் நமது சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் தமிழர் செல்வகுமார் அவர்கள்.
காலை வெற்றி பெற்றது. சிறப்பிக்கின்ற அப்பா திரு கே கே நகர் தனசேகரன் அவர்களுக்கு நமது மரியாதை செய்யப்படுகிறது. நம்ம கலிங்க முனீஸ்வரர் Jallikattu விழாவின் சார்பாக மதுரை மாவட்டம் சிக்கந்தர் சாவடி நாச்சிகாலா.